கலைஞர் அவர்கள் என்னை அழைத்து நீ என்னோட படத்தில் நடித்தால் பல எதிர்ப்புகளை சந்திக்க வேண்டியிருக்கும் யோசிச்சு சொல்லுன்னு சொன்னார் சார் நீங்கள் ஃபஸ்ட் எப்படி ஆரம்பிச்சீங்க வள்ளல் சொன்ன அதை நான் பண்ணும்போது உங்கள்கிட்ட என்ன சொன்னேன் நீங்கள் வெளியில் சொல்லவே கூடாதுன்னு தானே சொன்னேன் ஹெட் மாஸ்டர் இருக்கார் இல்லைங்களா அவர் பேப்பர் தூக்கி மூச்சு நடிச்சிக்கிட்டே இருப்பார் இது இந்த சீன் சுதுவும் கிடையாது இந்த சீன் சூதுவம் கிடையாது சட்ட சிக்கல் அதெல்லாம் இருக்கும்னு நினைக்கிறேன் எனக்கு நிறைய தொடர்பு பத்து பதினஞ்சு வருஷமா நடிகர் சங்கத்திட்ட தொடர்பு இல்லை அகில உலக சூப்பர் ஸ்டார் ஒரே ஒருத்தர் தான் ரவுண்டில் ரேஸில் ஓடிட்டு இருக்காரு அவர் தான் லாஸ்ட் அவர் தான் ஃபர்ஸ்ட் இதுமேல் இன்னொருத்தர் வரவே முடியாது மார்க் ஆண்டனி அப்புறம் இந்த குட் பேட் அக்லி இதுக்கெல்லாம் வந்து நீங்கள் வந்து எழுதிருக்கீங்க பட் இதெல்லாம் மற்றவங்களோட இயக்கத்தில் போச்சு இப்போ உங்களோட இயக்கத்துக்கு நீங்களே தான் ஸ்க்ரீன் பிளேவும் எழுதிருக்கீங்களே இதில் என்ன ஸ்பெஷலாக இருக்குது ஆ சார் அதான் சார் இப்போ நீங்கள் இப்போ நீங்கள் வந்து மார்க் ஆண்டனி பார்த்தீங்கன்னா ஒரு ஜேனரு ராஜர்ஷன் பார்த்தா டோட்டலாக ஒரு வேறு ஜேனரு இப்போ நம்ம பண்ணியிருக்கிற இதுவும் எனக்கு எப்போதும் வந்து சினிமா வந்து ஒரு டீம் ஒர்க்னு நம்புகிறேன் சார் நம்ம ஒரு தனிச்சு நம்ம அப்படியே திடீர்னு ஒன்று புதுசாக நம்ம மைண்டுக்குள்ளே வந்துடுறேன் சார் இப்போ நான் இது வரைக்கும் சின்ன வயசுலேருந்து பார்த்த நண்பர்கள் படித்த புஸ்தகங்கள் அப்புறம் நான் பார்த்த விஷயங்கள் படங்கள் இதெல்லாம் வச்சு தான் நம்ம வந்து ஒரு கதை உருவாக்க முடியும் சார் ஸோ இந்த கதைக்கு இந்த சூதுவமுக்கு எனக்கு அதிகமான உதவி தேவைப்பட்டுச்சு அதுக்கு தான் இப்போ யோகராஜா இருக்கட்டும் நலன் சார் டீம் கதிராக இருக்கட்டும் அந்த யோகியாக இருக்கட்டும் அப்புறம் என்னோட நண்பர் என்னோடய டேரக்ஷன் டீமாக இருக்கட்டும் இவங்க எல்லாரையும் விவாதித்து ஒரு இது இதை அதை தாண்டி வந்து சொன்ன இல்லைங்களா எங்களோடய அந்த ஹெட் மாஸ்டர் இருக்கார் இல்லைங்களா அவர் பேப்பர் தூக்கி மூஞ்சில் அடிச்சிக்கிட்டே இருப்பார் இது இந்த சீன் சுதுகம் கிடையாது இந்த சீன் சுதம் கிடையாது ஸோ அப்படி ரொம்ப கஷ்டப்பட்டு உருவாக்கப்பட்ட அது கஷ்டம்னு சொல்ல முடியாது எங்களுக்கு ரொம்ப ஜாலியாகவும் இருந்தது நம்ம ஒரு பெஸ்ட்டு ஒன்று வர்றதுக்கு வேலை செய்கிற ஒரு ஜாலியும் இருந்தது பெரும்பாலும் இந்த ப்ரொமோஷன்ஸ் இருந்தால் படத்து ரிலீஸ்க்கு ஒரு ரெண்டு நாள் மூணு நாளைக்கு முன்னாள் வரும்போது ஹைப்பு கொடுக்கறதுக்கொசரம் இந்த படம் இப்படி ஒரு கலெக்ஷன் வரும்னு சொல்லுவாங்க அப்புறமா வாய்ப்பு வளர்ந்து பார்க்குற மாதிரி இருக்குதுலாம் சரி பேர் நிறைய பேர் சொல்கிறாங்க உங்கள் படம் எந்த அளவுக்கு இருக்கும் நாங்கள் வந்து ரொம்ப மனஸ்ட்டாக ஒர்க் பண்ணியிருக்கோம் சார் அது எந்த மாதிரி இருக்குன்னு படம் பார்த்துட்டு ஆடியன்ஸு நீங்கள் கொடுக்குறது தான் சார் எங்களுக்கு நாங்கள் முன்கூட்டி நல்லா இருக்குன்ற ஒரு விஷயம் மட்டும் தான் சொல்ல முடியும் அது ஆடியன்ஸு இந்த ஆடியன்ஸ் தான் சார் அதுக்கான சொல்ல முடியும் மக்கள் தான் சொல்லுவாங்க மக்கள் தீர்ப்பே மகிசேன் தீர்ப்பு முன்னாடி நம்ம தீர்ப்பு சொல்ல முடியாது சார் நீங்கள் ஆக்சுவலாகவே அரசியல்வாதி நீங்கள் நிறைய அரசியல்வாதிலாம் பார்த்துருக்கீங்க ஆனால் புதுசு புதுசாக பார்த்தீங்கன்னா மாநாடுலேருந்து எல்லா படங்கள்லையும் நீங்கள் வந்து புதிய கட்சிகள் நிறைய பார்த்துட்டே இருக்கீங்க படங்களில் இது எப்படி இருக்குது ஏன்னா இதுவும் இதுவும் ஒரு கட்சி ஏன்னால் சமீபத்தில் விஜய் அவர்களும் தொடங்கியிருக்காரு அந்த மாதிரி பேரும் வந்திருக்கு ஸோ இது எப்படி இருக்குது அந்த அரசியல் ஃபீல் எப்படி இருக்குது அரசியலை விட்டு உங்களை வெளியில் அனுப்பவே மாட்டுறாங்க சினிமாவிலும் சரி ஆமாம் ஆமாம் நான் வந்து என்னுடைய எய்மு எல்லாம் சினிமாவில் நடிக்கணும்னு வந்தேன் அடிப்படையில் நான் வந்து ஒரு திமுக காரன் அடிப்படையில் பள்ளியில் படிக்கிற காலத்திலேருந்து ஒரு திமுக காரன் தான் நான் வந்து சினிமாவில் வந்து புகழ்பெற்ற பிறகு கலைஞர் அவர்கள் என்னை அழைத்து நடிகர் தலை சிவாஜிக்கு பிறகு லட்சிய நடிகர் எஸ்எஸ்ஆருக்கு பிறகு நல்ல தமிழ் பேசுகிற தமிழ் நடிகர் சினிமா உலகத்துக்கு கிடச்சிருக்கிறேன் நீ நடித்தால் தூக்கு மேடையில் நிறைய வசனங்கள் இருக்குது நீ நீ பேசினா தான் அதை பேச முடியும் ஆனால் நீ என்னோடய படத்தில் நடித்தால் பல எதிர்ப்புகளை சந்திக்க வேண்டியிருக்கும் யோசிச்சு சொல்லுன்னு சொன்னார் நான் அப்போ சொன்ன அடிப்படையிலே நான் ஒரு திமுக காரன் அதனால் வந்து பராசக்தி மனோகர வசனத்தெல்லாம் பேசி நடித்தவன் நான் எனக்காக நீங்கள் வசனம் எழுதும்போது இதை விட எனக்கு என்ன பெருமை வேணும் எத்தனை எதிர்ப்பு இருந்தாலும் நான் நடிக்கிறேன்னு சொல்லி நடித்தேன் அதுக்கப்புறம் பல எதிர்ப்புகளையும் சந்தித்தேன் இப்போ நீங்கள் கேட்டிங்கல்ல அது மாதிரி வரும்போது இப்போ நான் வந்து செல்ஃபின்னு ஒரு படத்தில் ஒரு கேரக்டர் ஒரு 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 க கஷ்டப்படுற ஒரு குடும்பத்தினுடைய தந்தையாக நடித்தேன் இப்போ வந்து சலூன் ஒரு படத்தில் வேறு கேரக்டர் பண்ணியிருக்கேன் ஆனால் நீங்கள் கேட்ட மாதிரி மாநாட்டில் ஒரு அரசியல்வாதி இதுலையும் ஒரு அரசியல்வாதி இது அரசியல்வாதி என்னென்னா ஒரு நல்ல கண்ணியமான அரசியல்வாதி அப்படிதான் நடிச்சிருக்கேன் இன்னொன்று என்னென்னா நான் நடிக்கிற திரைப்படங்களை நான் ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி இருந்தே நான் ஒன்று சொல்லியிருக்கேன் நான் ஏற்றுக்கொண்ட த தலைமையினுடைய தலைமைக்கு அவப்பெயர் வர்ற மாதிரியோ அந்த மாதிரி ஏதாவது ஒரு கேரக்டர்னா அதை நான் தவிர்த்து விடுவேன் அது நிச்சயமாக நடிக்க மாட்டேன் அது இல்லாமல் நல்ல பாத்திரம்ன்றப்ப நடிப்பேன் இதில் வந்து அரசியல்வாதி தான் ஆனால் ஒரு கண்ணியமான ஒரு நல்ல ஒரு சமுதாயத்தை முன்னேற்றுக்க முன்னேற்றுவதற்கு அதுக்கு மேலே அது படம் பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம் அந்த மாதிரி ஒரு கேரக்டரு அதனால இதில் நடிச்சிட்ருக்கேன் வேற கேரக்டரும் நல்லா நல்ல கேரக்டர் நடிச்சிட்டு இருக்கேன் சூதுகவும் அதெல்லாம் போட்டிங்க ஆனா அகில உலக சூப்பர் ஸ்டார் அப்படின்னு ஏன் போடலை அவர் வந்து உலகத்துக்கே தெரிஞ்சவர் எல்லாருக்கும் தெரிஞ்சவரை பத்தி நம்ம போட்டு தான் அவரை காட்டணும்னு அவசியம் இல்லை அதனால இல்ல ஆக்சுவலா அவர் படம்னாவே எல்லாருமே குட்டிஸ்ல இருந்து எல்லாருமே எஸ்கே மாதிரி எல்லாருமே அவர் கவர் பண்ணிட்டாரு அவர் படம் விரும்பி போய் பார்ப்பாங்க இது வரைக்கும் இது ஆகலை அப்படி இருக்கும் பொழுது அவர் பேர் போட்டாவே கொஞ்சம் உங்களுக்கு வரவேற்பு இன்னும் அதிகமா இருக்கும் மாட்டார் போட்டிருக்கேன் எல்லா இடத்துலயுமே இது வந்து ப்ரெஸ்பேட் ட்ராப்பு அதனால அதுல பட் இதுலலாம் வந்து அவர் அவர் சிப் சிவா அவர் அடிக்கும் தான் போட்டுட்டு இருக்கும் அது ஒன்னும் இல்ல பாட்ரி கண்டிப்பா எடுப்பீங்களா கண்டிப்பாக பாட்டி ங்க இல்ல இல்ல ஹண்ட்ரட் பர்சன்ட் இல்ல இல்ல ஆல்மோஸ்ட் ஒரு ஸ்கிரிப்ட்டு ஃபைனலைஸ் பண்ணிட்டோம் அர்ஜுன் தான் அந்த ஸ்கிரிப்டும் பண்ணி கொடுத்துருக்காரு அதில் வந்து விஜய் சிவா சார் அண்ட் இஸ் கேங்கு அப்படியே இருக்காங்க அது போக சந்திரசேகர் சார் இருக்காங்க எம் எஸ் பாஸ்கர் சார் கண்டிப்பாக இருப்பாங்க அருள்தாஸ் சார் கண்டிப்பாக அதில் இருக்காங்க இதோட ஆலடாக வெறும் பாபி சிம்மா சாரும் கண்டிப்பாக அதில் இருப்பார்னு நம்ம ரெண்டும் பேர் தான் அவர்கிட்ட பேசணும் கருணாகரன் சார் கருணாகன் தான் அவர் இல்லாமல் சோதுகம் இதுவே கிடையாது ட்ரையாலஜியே கிடையாது அதனால் கண்டிப்பாக இவங்க எல்லாருமே இருக்காங்க இல்லை இது வந்து எப்படின்னா இப்போ ஒரு ஆஃப்டர் கொரோனா கொரோனாவுக்கு அப்புறமான காலகட்டம் வந்து சினிமா வந்து ஒரு ஒரு டைப்பான ஒரு ட்ராக்கில் போயிட்டுருக்கு இப்போ வந்து பார்த்திங்கன்னா இண்டிவிஜுவல் ப்ரொடியூசர்ஸே கிடையாது எல்லாமே கார்ப்பரேட் மட்டும்தான் இங்கே படம் இருக்காங்க ஏன்னால் இன்றைக்கி சினிமா எடுக்கிற செலவு வந்து பார்த்திங்கன்னா அவ்வளவு ஹையாக போயிட்ருக்கு இன்றைக்கி வந்துட்டு ஒரு இரநூறு கோடி மினிமமாக ஒரு ஆர்டிஸ்ட் வச்சு படம் எடுக்கிறதுனால இன்றைக்கி நூறு கோடி இல்லாமலாம் ஒரு படம் எடுக்க முடியாது அப்படின்ற சூழ்நிலைக்கு சினிமா போயிடுச்சு அந்த ப அப்படிப்பட்ட கால இடத்துல எங்களை மாதிரி ஒரு கண்டென்ட் ஒரியன்டாக ஃபிலிம் எடுக்கிறோம் ஒரு சின்ன படம் எடுக்கிறோம் ஒரு நியூ டெக்னீஷியன்ஸ் நியூ ஆர்டிஸ்ட்டு அவங்களோட நம்ம படம் பண்ணுறோம் அப்படின்னா அதை மக்கள் மத்தியிலையும் கொண்டு போய் சேர்க்குறதுக்கு வந்து ஒரு ஏதாவது ஒரு புல் தேவைப்படுது ஒரு பெரிய அந்த அவங்க பண்ணுற செலவுக்கும் அவங்க பண்ணுற அவங்க கொடுக்குற பப்ளிசிட்டிக்கும்லாம் நம்மளால் ஈடு கொடுக்கவே முடியாது அப்போ இப்போ இன்றைக்கலாம் ஒரு படத்துக்கு இருபது கோடி ரூபா பப்ளிசிட்டியே பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க நம்ம அவ்வளோ பட பட ப்ரொடக்ஷன்ல கூட நம்ம அவ்வளோ பண்ணுறதில்ல அப்படி இருக்கும்போது இந்த சோதிதம் டூன்ற ஒரு டைட்டில் வந்து இத்த இப்போ இத்தனை கலைஞர்கள் இதில் இது நல்ல கலைஞர்கள் நடித்து ஒரு நல்ல படமாக வந்திருக்கு இதை மக்கள் மத்தியில் கொண்டு போய் சேர்க்கறதுக்கு இந்த டைட்டில் யூஸ் ஆகுதுன்னா அதில் ஒன்றும் தப்பு இல்லைன்றது தான் என்னோட பாலிசியாக இருக்குது சூதுகம் டூ ஃபஸ்ட்டு வந்து நம்ம விஜய் சதுபதி நடித்தாங்க ஏன் அவர் இதை போடல அதை விட கம்ஃபர்ட்டாக வந்து நம்ம சிவானா இருக்கிறதுனால போட்டிங்களா இல்லை அவர் காமெடி விஷயத்தில் அடிச்சு தூக்கிடுவார் விஜய் சதுபதி காமெடி அவ்வளோ வராதுன்னு சொல்லிட்டு போட்டுக்கிறீங்களா ஏ அப்படி இல்லை சூதுகம்லேயே காமெடி பின்னிருப்பார் அவர் வந்து வேறு வெறித்தனம் அப்போ வந்து காமெடி பண்ணார் இல்லை இவர் வந்து அந்த கேரக்டர் கேட்டாலே இல்லை இப்போ வந்து இந்த சுது ஹம்டூவில் வந்து விஜய் சேதுபதி சாரை ரீப்ளேஸ் பண்ணி சிவா கேரக்டர் கிடையாது சுது ஹம்டூவில் வந்து சுது வந்து தாசுன்ற கேரக்டராக விஜய் சேதுபதி சார் நடிச்சிருந்தாங்க சுது ஹோம் டூவில் தாசுன்ற கேரக்டரும் இருக்குது குருநாத்ன்ற கேரக்டரும் இருக்குது ரெண்டு ரெண்டு கேரக்டர்ஸுமே இருக்குது அதுக்குள்ள இது வந்து தாசுன்ற கேரக்டர்லாம் விஜய் சேதுபதி ரீப்ளேஸ் பண்ணிட்டு மிர்ச்சி சிவா சார் நடிக்கல இஸ் இஸ் கேரக்டர் அந்த இவரும் ஒரு கேரக்டராக உள்ள வந்திருக்காங்க சார் ஒரு ப்ரொடியூசராக நீங்கள் ஒரு விஷயம் சொல்லுங்கள் சார் இப்போ என்னென்னா இப்போ வந்து படத்தை ப்ரொமோஷன் பண்ணுறதுக்கு முன்னாடி பண்ணிட்ட பிறகு படம் ரிலீஸ் ஆகும் போது ரிவ்யூன்னு ஒரு விஷயம் வருது சார் அது வந்து பாசிட்டிவ் நெகட்டிவ் நிறைய வருது அது நீங்கள் எப்படி பார்க்குறீங்க ஏன்னா இப்போ வந்து பப்ளிக் ரிவ்யூ கொடுக்குறாங்க பப்ளிக் கொடுத்த விஷயத்த வந்து நம்ம வந்து போடக்கூடாதுன்னு சொல்கிறது யாருக்கும் உரிமை கிடையாது ஆனால் வந்து ஒரு விஷயம் ஒருத்தர் சொல்கிறாரு இது மாதிரி பண்ணாதீங்கன்றாரு அது நீங்கள் எப்படி பார்க்க ஏன்னா ப்ரொடியூசருக்கு தான் வந்து லாபம் நஷ்டம் ஒரு விஷயம் இருக்குது நீங்கள் எப்படி பார்க்குறீங்க சார் இந்த சினிமா வந்து பார்த்திங்கன்னா இது ஒரு படம் எடுத்து முடிக்கிற வரைக்கும் தான் நம்ம கையில் இருக்குது படம் எடுத்து முடிச்சாச்சுன்னா இது வந்து பப்ளிக்கோட ப்ராப்பர்ட்டியாக மாறிடுது ஒரு படத்தை வந்து நல்லா இருக்குன்னு நல்லா இருக்குன்னு சொல்லி இருக்கிற ரசிகர்கள் தான் நம்மளை இவ்வளோ பெரிய ஆளாவும் ஆக்குறாங்க யாருக்கோ ஒருத்தருக்கு ஒரு ஸ்டார் டம் வருது ஒரு ஒரு பட்டம் கிடைக்கிது அப்படின்னாலே அது வந்து அத்தனை நாள் அவங்க நடித்தப்ப அந்த அந்த ரசிகர்கள் பார்த்து அவங்களை கொண்டாடி அந்த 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 ரசிகர்களோட இதுதான் நம்மளை வந்து கொண்டு வந்திருக்கு ரெண்டாவது இன்னைக்கு ரிவியூஸ்ன்றது பார்த்துட்டிங்கன்னா ஒரு காலத்தில் சினிமாவில் வந்து ஒரு பேப்பரில் ரிவ்யூ வரும் தினத்தந்தியில் பல மேகசின்ஸ் இருக்கும்போதும் மாலந்த உடல் இந்த மாதிரி இப்போ மாலை மாசு இந்த மாதிரி பேப்பரில் விளம்பரம் வரும் நாங்கள் சின்ன வயசில் இருக்கிற காலத்திலலாம் பேப்பர் படிக்கிற காலத்தில் டீ கடைக்கு போவோம் அங்கே டீ கடையில் வந்து பத்து பேர் உட்காந்து இந்த படம் எது நல்லா இருந்துச்சு அப்படி பேசிகிட்டு இருப்பாங்க அன்னைக்கு டீ கடையில் உட்காந்து பேசுனது இன்றைக்கி ஃபேஸ்புக்லேயும் ட்விட்டர்லேயும் யூடியூப்லேயும் உட்காந்து பேசிகிட்ருக்காங்க இது வந்து எவால்வேஷன் நான் பார்க்குறேன் எவால்வேஷன் வைக்கிற மாதிரி நம்ம அடாப்ட் ஆகணுமே தவிர அதை வந்து அப்போஸ் பண்ண முடியாது முடிய முடியாது நம்ம அப்போஸ் பண்ணணும்னு நம்ம சொன்னாலுமே அதை அப்போஸ் பண்ணவே முடியாதுன்றதான் உண்மை யதார்த்தம் இன்றைக்கி கலை எதார்த்தம் என்னென்னா யூடியூப்பில் போய் யாரையும் பேசாததையோ ட்விட்டரில் யாரையும் போஸ்ட் பண்ணாதீங்களோ ஃபேஸ்புக்கில் யாரையும் போஸ்ட் பண்ணாங்கன்னா வாட்ஸ்அப்பில் யாரும் ஃபார்வர்ட் பண்ணாதீங்கன்னோ நம்மளால் கண்ட்ரோல் பண்ணவே முடியாது இன்னி இதுதான் நியூ நார்மல் இதுதான் இன்றைக்கி இருக்க உலகம் இந்த உலகத்துக்கு நம்ம அடாப்ட் ஆகிட்டால் நமக்கு நல்லது இந்த இதை வந்து நான் எதிர்த்து நிற்கிறேன் அப்படின்னா காலவெல்லத்தில் நம்ம காணா போயிருமே தவிர நம்ம வாழ வளர முடியாதுன்றது என்னோட கருத்து என்னோட ஒப்பீனியன் நான் இது மற்றவங்களுக்கு போல இது நீங்கள் இப்படி இருங்கன்னு நான் சொல்ல வரும் போல சரி நாற்பத்தஞ்சு வருட காலமாக நீங்கள் நடிச்சிட்டு வரீங்க அப்போ இருந்த ஜென்ரேஷன் வந்து வேற இப்போ இருக்கிறவங்க வேற ஏன்னா இப்போ இருக்கிற ஒரு ஹீரோவாக இருந்தாலும் சரி உடனே கே கேரவன் போயிடுறாங்க ஒரு செகண்ட்ல கேரவன் போயிடுறாங்க உள்ளே போயிட்டு வர மாட்டுறாங்க டேரக்டர் வெளியே நின்று கற்று கற்றுன்னு கத்துற அசிஸ்டன்ட் டேரக்டர்லாம் போய் நிற்கிறாங்க இப்போ நீங்கள் அப்போ பார்த்ததுக்கும் இப்போ இருக்கிற ஆர்டிஸ்ட்டுக்கும் என்ன வித்தியாசம் பார்க்குறீங்க சார் அப்போ என்னென்னா கேரவன் அந்த மாதிரி இல்லை ஒரு அவுடோர் ஷூட்டிங் போனால் கூட ஒரு வீட்டில் தான் எல்லோரும் ஒன்றும் உட்காந்துருப்போம் இல்லை ஷூட்டிங்க பக்கத்தில் வீடே இல்லைன்னா ஒரு மரத்தடியில் எல்லா ஆர்டிஸ்ட்டும் உட்காந்துருப்போம் அப்போ அங்கே என்னன்னா எல்லா விஷயங்களும் பேசுவோம் அடிப்போம் எல்லா விஷயங்களும் பேசுவோம் அதுக்கப்புறம் சரி நீ இப்போ எடுக்க போகிற ஷார்ட்டு இந்த சீன் இருக்குல்ல இந்த சீனில் உன் டைலாக் என்ன ஏன் டைலாக் இது நீ இதை சொல் நான் அதை சொல்கிறேன் இது வேண்டாம் கொஞ்சம் டைரக்டர் கூப்பிடு இப்படின்லாம் இதெல்லாம் ஒரு அந்யோன்யம் இருக்கும் மத்தியானம் என்ன சாப்பிட்லாம் உனக்கு என்ன இது மாதிரி ரொம்ப ஒரு அந்யோன்யம் இருந்தது அது இப்போ குறைஞ்சிருக்கு அது வந்து இப்போ குறைஞ்சிருக்கு இப்போ வந்து என்னென்னா தனித்தனியாக தனித்தனியாக இருக்கும் ஆனால் ஒன்று விஞ்ஞான வளர்ச்சியில் வந்து எல் பல விஷயங்கள் வந்து கொஞ்சம் தவிர்க்க முடியாத சில விஷயங்கள் இருக்கும் ஆனால் அதனால் எந்த வகையும் சினிமா வந்து இறங்கிருச்சு அப்படின்னு சொல்ல முடியாது சினிமா பிரமாதமாக இருக்குது சினிமா இன்றைக்கி முன்னேற்றமாக இருக்குது அன்னைக்கு நாங்கள்லாம் ஒன்றா இருந்ததுனால பிரமாதமாக நடித்தோம் இன்றைக்கெல்லாம் கேரளிருந்து வர்றதுனால நடிப்பு கம்மியாக இருக்குதுன்னு சொல்ல முடியாது பின் எடுக்கிற நடிகர்கள்லாம் வந்துட்டாங்க ஒன்றும் இல்லை உதாரணத்துக்கு இப்போ கருணா உட்காந்துருக்காரு பல பலவிதமான க காமெடி மட்டும் இல்லை கேரக்டர் பண்ணுறாரு எல்லாம் பண்ணுறாரு இப்போ சிவா இருக்கார் சிவா எனக்கு தெரிஞ்ச சிவா இல்லை சினிமாவில் ஸ்க்ரீனில் பார்க்காத சிவா இருக்கார்ல அவர் ஒரு அற்புதமான நடிகர் ஒரு சீரியஸ் நடிகர் அதுக்கான சில காட்சிகளை நான் ஒரு படத்தில் சலூன் படத்தில் பார்த்தேன் ஸோ அந்த மாதிரிலாம் வந்து ரொம்ப எங்க ஜென்ரேஷன் ரொம்ப பிரமாமா இருக்காங்க படத்தை உள் வாங்கிக்கிறாங்க அதனால் வந்து சில குறைகளும் இருக்கிறது நிறைகளும் இருக்கிறது அதுதான் வளர்ச்சி தான் வளர்ச்சி தான் சார் கருணாகரன் சார் ஒரு கேள்வி நீங்கள் இப்போது சின்னத்திரை பக்கம் போனதுக்கப்புறம் நிறைய சினிமாவில் காணும் ஆனால் இங்கேருந்து அங்கேருந்து இங்கே வந்தவங்க நிறையா இருப்பாங்க ஆனால் நீங்கள் இங்கேருந்து அங்கே போய்ட்டு ஏன்னா நாங்கள் அவ்வளோ டேலண்ட் உங்கள்கிட்ட அதை எப்போயாவது தான் எங்களால் டிவியில் பார்க்க முடியுது வீட்டில் இருக்க லேடிஸ்லாம் பார்க்குறாங்கன்னு நினைக்கிறேன் ஓகே இல்லை இல்லை ஆக்சுவலாக ரொம்ப கஷ்டங்க சிவா சார் அடிக்கடி ஹோஸ்ட் பண்ணிடுறாரு நிறைய ப்ரோக்ராமு அந்த ப்ரோக்ராம் நான் பண்ணும்போது ஒரே நாளில் நாலு எபிசோடு எடுப்பாங்க காலையில் ஒம்பது மணிக்கு ஆரம்பிச்சு நைட்டு மூன்று நாலு மணி ஆகிடும் ஸோ அந்த எனக்கு ஆனால் பண்ணுறதுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது ஃபஸ்ட் டைம் பண்ணும்போது கஷ்டமா இருந்தது இப்போ திரும்ப கிடைச்சாலும் பண்ணுவேன் கண்டிப்பா சிவா சார் ஆக்சுவலாக இதில் வந்து ஒரு ட்ரைலரில் ஒரு டைலாக் வருது பெண்கள் வந்து கற்பனையே வாழ் தான் நல்லது கல்யாணம் பண்ண வராதுன்னு அது நீங்களா யோசிச்சீங்களா இல்லை டேரக்டர் வச்சாரா இல்லை ப்ரொடியூசர் சொன்னதா இல்லை ஆனால் அந்த டைலாக் சொல்லும் போது மட்டும் இது இருக்கும் கை தட்டாத நிறைய பேர் ஏன் இங்கே கை தட்டினீங்க அப்போனா வந்து எல்லார் லைஃப்லேயும் சார் நீங்கள் வந்து நடிகர் சங்கத்தில் முக்கியமான பொறுப்புகளை வகித்தவர் இப்போது நீண்ட நாட்கள் நீண்ட வருடங்களாகவே அந்த நடிகர் சங்கம் பில்டிங் வந்து கட்ட முடியாமல் பல இன்னல்கள் பல கோஷ்டி பூசல்கள்லாம் வருது அதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க அதை எப்படி சரி செய்யலாம் இல்லை அதில் கொஞ்சம் சட்ட சிக்கல் அதெல்லாம் இருக்குன்னு நினைக்கிறேன் எனக்கு நிறைய தொடர்பு பத்து பதினஞ்சு வருஷமாக நடிகர் சங்கத்திட்ட தொடர்பு இல்லை ஆனால் அவங்க எடுத்துக்கிட்ட முயற்சி ஒரு அற்புதமான முயற்சி நல்ல முயற்சி அது வந்து சினிமா கலை உலகம் பெரிய பெற்றவர்களுக்கு மட்டும் இல்லை கஷ்டப்படுற கலைஞர்களுக்கெல்லாம் ஒரு பெரிய வாழ்க்கை கொடுக்கறதுக்கான அமைப்பெல்லாம் அதுக்குள்ளே இருக்குது வருமானங்கள் வருவதற்கான வாய்ப்புகள்லாம் இருக்குது அதனால் அந்த இந்த குறைகளை எல்லாம் நிவர்த்தி செஞ்சுட்டு சீக்கிரமாக முடித்தாங்கன்னா அது ஒரு பிரம்மாண்டமான ஒரு அமைப்பாக இருக்கும் எனக்கு தெரிஞ்சு வேறு மாநிலங்களில் இவ்வளோ பெரிய கட்டடம் நடிகர் சங்கத்திற்கு இருப்பது நம்மளுடைய தமிழ்நாட்டில் மட்டும்தான் நினைக்கிறேன் அதனால் அது விரைவில் அது முடிக்கப்பட வேண்டும் அது தொடங்கப்பட வேண்டும் என்று நான் வாழ்த்துக்கிறேன் சிவா சார் எங்க சார் யாரு வணக்கம் நீங்கள் வள்ளல் எனக்கு தெரியும் அது எங்க சங்கம் எல்லாத்துக்கும் தெரியும் ப்ரொடியூசர் தான் வந்து டைரக்டருக்கு பண்ணுங்கிறது இல்லை இப்பெல்லாம் ஹீரோக்கள் கார் வாங்கி கொடுக்கறது வீடு வாங்கி கொடுக்கறது தொலைஞ்சு போன பயஞ்சு போன வாங்கி கொடுக்கறது கூட இருக்கு இந்த படம் ஹிட் ஆனால் ஒரு வேளை நீங்க பண்ணுவீங்களா சார் நீங்கள் ஃபர்ஸ்ட் எப்படி ஆரம்பிச்சிங்க வளரணும்னு சொன்னா அதை நான் பண்ணும்போது உங்கள் வீட்டில் தான் சொன்னேன் நீங்கள் வெளியில் சொல்லவே கூடாதுன்னு தானே சொன்னேன் நீங்களே சொல்லலாமா ஓகே அதனால் நம்ம பண்ணுறதும் வெளியில் தெரியாமல் தான் இருக்கும் அண்ட் అర్జుனுக்கு அர்ஜுனுக்கு தெரியும் அது அது என்ன அப்படின்றது வாழ்த்துக்கள் சார் இல்லை நீங்கள் கேட்டது என்னோட அவர் ரொம்ப ஹாப்பி என்னன்னா இப்போ இங்கே ஒரு ஃபிஃப்டீன் செவரோ இங்கே ஒரு 15 செவன் அந்த மாதிரி பிளான் பண்ணுறாரு இல்ல ப்ரொடியூசர் அளவுக்கு உஷார் பாருங்க பதிமூணு வருஷத்துக்கு முன்னாடி தங்க எந்த வேலை இருந்தால் அதை போட்டு வாங்கி கொடுத்துர்லாம் சார் அப்படின்றது ஒரு ஃபங்க்ஷனில் ஒரு நடிகரை பற்றி சூப்பர் ஸ்டார்ன்னு சொன்னதுக்கு பெரிய சர்ச்சை ஆகிடுச்சு ஆனால் உங்களை வந்து அகில உலக சூப்பர் ஸ்டார்னு சொல்கிறாங்க ஆனால் எந்த சர்ச்சையுமே வரமாட்டேங்குது இதுக்கு என்ன காரணம் சார் நீங்க ஏதாவது தாஜா கஜா பண்ணி வச்சிருக்கீங்களா இல்ல இந்த சர்ச்சை வரலன்னு வருத்தப்படுறீங்களா வருத்தப்படுறேன் சர்ச்சை வரலன்னு சொல்லிட்டு வருத்தப்படுறேன் இல்ல சார் நீங்க வருத்தப்படவே வேணாம் நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான் சூப்பர் ஸ்டார் அப்படின்றது வந்து தமிழ்நாடு இந்தியா நம்ம இந்த ஏர்த்து கேலக்ஸி அந்த அந்த பிளாக் ஹோல் அந்த மாதிரி போயிட்டோம் நம்ம ஸோ அதனால் வந்து நம்ம வந்து அகில உலக சூப்பர் ஸ்டார் ஒரே ஒருத்தர் தான் ரவுண்டில் ரேஸில் ஓடிட்டுருக்காரு அவர் தான் லாஸ்ட்டு அவர் தான் ஃபஸ்ட்டு இனிமேல் இன்னொருத்தர் வரவே முடியாது ஓகேங்களா வாழ்த்துக்கள் சார் தேங்க் யூ சார் தேங்க்யூ அதாவது சந்திரசேர் சார் சிவா சார் சொன்ன மாதிரி அவங்களாவது அவங்க மதர் பார்த்து நானே பார்த்துருக்குறேன் என்ன கூட சொல்லுவாங்க கர்லிங்கார் அந்த மாதிரி இப்போ சார் மாதிரி தான் ஆகிட்டேன் அந்த அளவுக்கு முக்கியத்துவம் இப்போ இருக்குமா ஏன்னா அவருக்கு அந்த படங்கள் அந்த காலத்தில் ஒருதலைவர் மட்டும் இல்லை பல படங்கள் இல்லை அவ்வளோ பிரமாதமாக இருப்பார் அந்த மாதிரி ஒரு முக்கியத்துவம் இருக்குமா அவருக்கு சார் அதாவது இந்த கதையை ஆரம்பிக்கிறதுக்கு நலன் சார் எங்களுக்கு ஒரு ஒரு ஐடியா கொடுத்தாரு சார் அந்த ஐடியாவோட கேரக்டரே அவர் தான் ஸோ கண்ணபிரான்ற கேரக்டர் அவரை வச்சு தான் அவர் எங்களுக்கு ஐடியா கொடுத்தார் அதை வச்சு தான் அந்த கேரக்டரை வச்சு தான் நாங்கள் இந்த ஃபுல் கதையுமே நாங்கள் வந்து உருவாக்கணும் ரொம்ப இம்பார்ட்டண்டாக ஒரு கேரக்டர் சார்